போச்சு போச்சு போச்சு.
ஏய்
நீ சொன்னது ஒண்ணு, அங்க நடந்தது ஒண்ணுனா.
ஏய் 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 என்னடி ஒப்பாரி வச்சிருக்கிற? என்னடி ஆச்சு?
நான் சொன்ன நீ என்ன திட்ட மாட்டியா?
ஏய், இங்க யாரும் இல்லடி.
என்னங்க நீங்க என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னேன்?
இந்த நாட்டுக்கு வந்து நம்ம ரெண்டு பேரும் சூழ்ச்சி பண்ணி இந்த நாட்டையே கைப்பற்றலாம்னு சொன்னீங்க.
ஏய், உண்மை சொன்ன மாதிரி ஏய், என்னடி?
நீங்க சொன்ன மாதிரி திருமணமும் முடிஞ்சிச்சு. என்னங்க அந்த ஆனந்தி இருக்கிறாங்களே, அவங்க மாசமா இருக்கிறப்ப தானே என்ன கொண்டுட சொன்னீங்க.
ஆமா ஆமா, நீ என்னடி ஆச்சு? என்னடி ஆச்சு?
அதுக்கு நான் இட்டுன்னு போனேங்க.
சரி சரி, கொண்டு போயா குழந்தையா?
இல்லைங்க, நான் சொல்ல வர்றது கேளுங்க.
இல்லையா? சொல்லுடி.
ஒரு ஒரு நந்தவனமா சுத்தி காட்டிக்கினே வந்தேன்.
ஏய்,
கடைசியா உங்களுக்கு குழந்தை பிறந்து போச்சுங்க.
குழந்தை பிறந்து போச்சா?
அது மட்டும் கிடையாது, ஆம்பளை பிள்ளைங்க.
ஆ, ஆம்பளை பிள்ளையா?
எனக்கு அப்படியே தூக்கி வாரி அந்த பக்கம் கிடாச்சிருச்சு. அதுதான் உங்ககிட்ட சொல்லி இதுக்கப்புறம் என்ன செய்யலாம் நீங்க சொன்னீங்கன்னா அதன் பிரகாரம் அந்த சித்திரம் நான் செய்து முடிச்சுட்டு வரேங்க.
ஏய் கண்ணே, குழந்தை பிறந்தால் என்ன? அதற்கு மார்க்கம் நான் உரைக்கிறேன். உன் செவியை விடு. இதன் வழி நடந்தால் என்ன உண்மை?
என்னங்க இவ்வளவுதானா? என்னங்க நான் யார்?
யாரு?
ஒரு பெண்.
உண்மை
ஒரு பெண்ணால் முடியாது எதுவுமே கிடையாது.
கிடையாது.
ஆவதும் பெண்ணால், அழிவதும் பெண்ணால், சாவதும் பெண்ணால், சகலமும் பெண்ணால்.
உண்மை. ஏய், அப்படிதானே நினைத்தால் ஏய்
ஒரு பெண் நினைத்தா வீணையும் நீட்டலாம், இதே விரலால வேஷத்தையும் கலகலாம்.
கண்ணே, ஏய்
நீங்க புள்ளி வைங்க, இந்த ஜெயிச்சத்துல நான் கோலம் போடுறேன்.
கண்ணே, ரோடு போட்டா
நீங்க ரோடு போடுங்க, அது மேல நான் காரே ஓட்டி காட்டுறேங்க.
அப்படியா?
ஆமாங்க.
கண்ணே, நான் உடுத்த பெயர் நடக்க வேண்டும்.
அப்படியே முடிஞ்சா போடுங்க போங்க.
நான் சென்று வருகிறேன்.
என் மனைவி அகல்யா நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறார்.
ஆமா.
என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒண்ணுமே தெரியல.
மனைவிக்கு என்ன ஆச்சுன்னு ஒண்ணுமே புரியலையே.
டேய்
வாடா பெண்டுக்கல, என்னடா ஆச்சு?
அடா
என்னடா
டேய், என்னோட மருமக எப்படி இருக்கா?
அம்மா உள்ள அனுப்பணுமே, நல்லா தாங்க இது.
குழந்தை என்ன ரவை இப்பதான் ரவை மொய்வாது இருந்து
ஏ
அம்மா குழந்தை பேசிக்கிறாங்க.
மொய்வாதவா முழுகாம என்னடா மூதேவி.
என்ன ஆ இதுரா வந்துட்டாருப்பா. யார் தெரியல?
யாரு அவரு?
இவர் தெரியல, இவர் தான் தசாவதாரம் பட கமல் அவரு.
இவர் தெரியல.
அப்பப்ப கட்ட
என்ன
வார் வார் வார்.
ஏண்டா டேய், என்னுடைய மனைவிக்கு என்ன குழந்தை பிறந்ததா சொல்ற முதல்ல.
குழந்தை தானே எதுமா நல்லபடியா ஒரு ஆண் குழந்தை பிறந்துக்குது.
ஆமா, சீக்கிரம். அப்படியா?
ஆ ஆ
அம்மா ஆம்பளையா? ஐயோ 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 ஐயோ, ஆம்பளையா? அடா அடா அடா, என்ன சந்தோஷம்.
மச்சான் வாய், நீ மட்டும் நீ
என்னடா குழந்தை பருன்னுது?
டேய்
வரலன்னா நான் செத்துருப்பேன் போலுக்குதாப்பா.
யாரு? ஆஹா,
டேய், இந்த நாட்டுக்கு அடுத்த வாரிசு கிடைச்சிட்டா சந்தோஷமான செய்தி.
ஆமா, எந்த குறையும் கிடையாது.
டேய், குழந்தை எப்படி இருக்கு பாரு.
குழந்தை
ஒரு குழந்தை பெத்த பொம்பளை எப்படி நடக்கும்? எப்படி நடக்கும்? இப்படியா நடக்குது?
டேய் எப்படிப்பா?
என்ன பார்த்து தெரிஞ்சுமா?
எப்படிடா?
என்ன பார்த்து தெரிஞ்சுக்கோ. ஒரு குழந்தை பெத்த பொம்பளை நான் நடக்கிற மாதிரி தான் நடக்கணும்.
ஏ எப்படிடா?
எப்படி? எவ்வாறு? Left right Left right left right left right left right left right left. எப்படி?
உன் வீட்டுக்கு போயிட்டு உன் மண்டாட்டிக்கு குழந்தை வரனாக்கா உன் மண்டாட்டி அப்படி நடக்க சொல்லு போ.
ஆ இன்னும் வாட்டு பல்லையா?
மூதேவி மூஞ்ச மோரே கட்டப்படும் படியும் இதுக்கு மேல தான் போ.
இன்னும் மாடு ப இன்னும் மாடு படியில, இன்னும் மாடு படியில.
அடடா பாத்தியா என்ன அழகு நம்முடைய பாத்தியா என் மகன் மாதிரியே இருக்கா பாரு எப்படி
ஐயோ திருன்னு போந்த மாரி
ஏய் யார்டா
ஆறு திறன்னு திறமசாலிக்கு பிறந்தவன்.
அதே தான் அதே தான்.
அம்மா குழந்தை பொந்துக்குது.
பாத்தியாடா? அடா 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 மூக்க வழிவா
அது வாக்குது சேத்பட் பேசுறாங்க, அது அப்படித்தான் இருக்கும். அம்மா அம்மா பேர் வைக்கணும்மா.
தொடம காட்ட பிஞ்சு கூட எடுத்தேன்னா டேய் பேர் வைக்கணுமா உனக்கு தெரியுமா?
ஆமா ஆமா.
சரி வை பார்க்கலாம்.
எப்படி இருக்கு பேரு?
எப்படி இந்த பார் பேரு நிலைச்சு நிக்கிற மாதிரி இருக்கணும்.
ஆ ஆ
நடிச்சு வீடா வீடா.
நிலைச்சு நிக்கணும். ஏய் பேரு நிலைச்சு நிக்கணும்.
ஏ ஆமாண்டா
அப்படின்னா மிளகு சீனி வைய. ஆ மிளகு சீனி வச்சா நிலைக்கு நிற்கும்.
அட அப்படியே அடிச்சு விட்டு அப்படியே கிடக்கும். அது அடைய வேற மூதேவி கூப்பிட்ட உடனே திரும்பி பார்க்கணும். அந்த மாதிரி பேரா இருக்கணும்.
நான் அது கூப்பிட்டா திரும்பி பார்க்கணும்.
ம்
சத்தியமாடா.
குராஜா மணி.
ஏய் யாரா உன் பேரை கூப்பிடுது?
மணியா மணி எங்க தூங்குறானோ மணி.
ஆஹா ஏம்மா அந்த மாதிரி இருக்கணும்.
ஜூவா
ஆ
ஏன்டா நாய் பேர்லாம் வைக்கிற?
நாயாடா இது? நாயா? மூதேவி மூதேவி ஒரு பேர் வச்சா சும்மா கருக்கு முறுக்குன்னு இருக்கணும்.
சரி, வேற எப்படி இருக்கணும் சொல்லு.
அந்த மாதிரி இருக்கணும் ஒரு பேரு.
அப்ப முறுக்குன்னு தான் வைக்கணும்.
யாரா
ஆ
முறுக்குன்னு வேணாம்,
ஏம்மா முறுக்குன்னு வச்சாதான் நல்லா இருக்கும் பேரு.
ஏய், என் மகனுக்கு நீங்க பேரே வைக்க தேவையில்ல.
ஏய் அதை சொல்ல வீடா.
பேர் வைக்கிறானுங்க பேர்.
கால நேரம் பார்த்து அதுக்கப்புறம் பேர் சுட்டு விழா நடத்தலாம்.
ஆ ஆ ஆ அது பிற்பாடு நான் வெ ஆ ஒண்ணு கூட சாப்பாடு.
ஜோதிடரை பார்த்து நாங்க பேர் வைக்க தெரியும். நீ பேரே வைக்காத. நீ பேர் வச்சா ஒண்ணு கூட நினைக்காது. வேணாம், தகப்படாது.
என்னுடைய கோயிலுக்கு தாளத்தை கத்த நானும் போய் அரசுல போய்
ஆகடா டேய் வாங்கடா பிடிங்க.
ஏன் ஆளா ஓட்டிங்களாண்ட ஒரு
குழந்தை தாலாட்டம் எப்படி
போடுறேன் போடுறேன்.
வார்த்தை. ஏ பாரு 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 பாரு.
தொட்டில்
ஏய் பாரு பாரு உக்காரு வா. எம்மா நேரம் நம்மளை கத்திங்க இருக்குது.
என்னத்துக்கா?
உக்காரு, அந்த மீதி எதனா இருந்தா சாப்பிட்டு இருந்தா சொல்லு.
டேய் டே மூதேவியா
என்ன
நீங்க உக்காரத்துக்கு அப்பா சொன்ன.
ஏன் ஏம்மா ஏம்மா
டேய் குழந்தை தூங்க போறான்டா, அவனை தொட்டில்ல போடணும்டா.
ஏன் ஏம்மா நீ ஒன்னும் தப்பா நினைச்சுக்காத. அங்கங்க புறம்போக்கு இடம் காலியா கிடக்குது, அவன் அவன் பட்டா பண்ணி போறான்.
ஆமாண்டா.
அதனால இந்த இடத்த கூட விடக்கூடாதுன்னு நான் பட்டா பண்ணலான்னு பார்த்தேன்.
நீங்க ஆப்டா பண்ணுவீங்களா?
ஆ
மூதேவி சும்மா இருங்க.
போடு போடு போடு.
போடு, நீ ஒரு குழந்தை ஒரு வழி ஆக்கிடுறான்.
ம் பாத்தியா? டேய் கண்ணின் கருமணியே தித்திக்கும் தேனொளியே.
வாடா வாடா. ஏய் என்ன குழந்தை எங்க?
குழந்தை எங்க இருக்கு? இங்கதான். இது புடுறா முதல்ல மூதேவி.
புட்றா ஒழுங்கா யாரா
அம்மா அது தூங்க காலது அம்மா. நீ குழந்தை போட்டு ஒரு வழி ஆக்கிடுற நீங்க.
கண்ணின் கருமணியே தித்திக்கும் தேனி.
தித்திக்கும் தேன்மொழியே நம்மை எங்க எண்ணம் இல்லையா நான் இழந்தேன் கண்ணமணி
சித்திர பூவி
மூணு வாட்டி தண்ணி
நல்லா தேவடியா
கண்ணு கருமணி.
யார தீரி கம்மியாட்டியா குழந்தை தூங்க வைடா அவன்.
ஓய் காதுல பூதுடா.
ஏமா ஏமா பங்குராட்ட வாய தந்துக்குது.
என்னடா
ஏய் எங்கடா
ஏய் ஏமா இருயா, எனக்கே சிரிப்பு வருது.
ஏய் என்னடா பண்ற குழந்தைய? யாரா அவன்?
எங்கடா பாவி
இருயா, ஆ கிடைக்காத குழந்தை கிடைச்சிக்குது, இதுக்கு பூ வைக்க வேணாவா? உங்க தலைக்கு மட்டும் வச்சுக்கிறீங்களா?
அட பாவி, ஆம்பளை பையனுக்கு காட்டே கைத்துல பூ பொட்டை பொண்ணு தலையில வைக்கலாம் சொல்லுவாங்க.
ஏமா சும்மா இருமா. ஆ வெட்டுற கடாவுக்கு கைத்தில் தான் கட்டணும் மாலையா?
யாரா அவன்? டேய்
அப்ப என்ன கட்டாவா?
இல்ல எப்பாடா,
டேய் ஏதுடா அட மூதேவியா
மச்சான் சாமான்ட்ட மறந்தா தெரிஞ்சு படுறா அவனுக்கு.
ஐயோ ஐயோ, இதுக்கு துணி வாங்கி போட கம்மியாச்சு அவனா. டேய்
நான் தான் ஓய்
அவன் அவன்
அட தேவையா பையா.
மாத்தி போட்டு வந்துக்கிட்ட விட்றா.
ஐயோ ஏன்
ஏய் இந்த பூ அவரா பாவி, வயிற்றுக்கு மூச்சு வராது பொண்ணுடா.
இது எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி இருக்குது?
இந்த துணி பம்பு பாத்தீங்களா?
ஏன்டா ஏன்டா மச்சான் வாய் தந்துனேங்கிறா?
ஆ
ஏன் வாய் தந்துன்னு இருக்கிறான்?
ஏடா டேய், உன் வயித்தை பார்த்தா எப்படி இருக்குது அவனுக்கு கேளு.
அது சுத்தமான அது சுத்தமான கப்பரை அது.
அவனை
ஏய்
கப்புற
ஏய், நீங்க தாலாட்டு பாடுனது போதும்.
ஆ
என்ன என் குழந்தைய பார்க்க என் மனைவி இருக்கா, அதையால என் மனைவியிட குழந்தைய ஒப்படைச்சிட்டு நீங்க போயிடு.
ஆ ஆ டேய் எக்காரு கட்டினா போன.
ஏய் ஏய் ஏய்
யாரா உன் குழந்தை அப்படியே போடுவாங்க.
எப்படியா பசங்களா இருங்கடா, ஏன்டா அப்படி பண்றீங்க குழந்தைய?
நாத்தி ஐயோ
எது இது? ஏய் ஏய்
அடே அடே காதுல குஞ்சு விட்டு ஆடுறாங்க.
ஏய் துண்டு வரலடா அது.
வாடா அதான் காதுல கேட்கல.
ஏய் போடுறா பாலா, ஒரு குழந்தை எப்படி ஏற்றுமான ஒரு விவஸ்தை கிடையாது.
ஓய் என்னடா என்னடா
கம்மியாடி போடுறாப்பா.
ஏய் என்னடா பண்ற?
டேய் டேய் ஏதுடா
ஏ டோலு டோலு சாரு டோலு.
டேய், டேய், டேய்.
ஏங்க
இல்ல, குழந்தையா என்னன்னு ஒண்ணு, குழந்தையா என்னன்னு ஒண்ணு.
எங்க அண்ணன் மட்டும் டோலு.
ஆ,
டேய், வாடாங்க.
அது அவனுக்கு குடு.
குப்பால விளையாடிக்கிறீங்க, குப்பால விளையாடிக்கிறா.
ஏய், ஃபுட்பால் விளையாடுறது ஓடி
அவரு அவரு
ஏய்,
எங்கன்னா அறுத்து கடாசிராத.
கழுத்துல. டேய்,
என்ன முனீஸ்வரன் கோயில் தானே?
உங்க ரெண்டு பேருக்கும் இங்க பாரு, உனக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆக போறது கிடையாது.
அப்ப பலி கொடுத்துருவாங்க.
யாரு?
உனக்கும் கல்யாணம் ஆக போறது கிடையாது.
அது ஆவாது, சத்தியமா ஆகாது, பங்கப்படாது அது.
ஆ ஆ.
டேய், இவனுக்கு அப்படி ஒரு பாலை கொண்டு போய் தொட்டில போடு.
ஆ, வெட்டிலாம்.
தொட்டில் தொட்டில் தூங்க வைக்கணும்.
ஏம்மா, தூங்க வைக்கணுமா?
ஆமா.
ஆ.